வணக்கம். செல்வகுமாரின் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பகுதிகளுக்கான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 18 ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வழக்கமாக முதல்ல மாஹே பகுதிக்கு சொல்வோம். மாஹே பகுதியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நேற்றைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்துருக்கு. ஆனால் இனிமேல் தான் அங்கே தீவிரமடைய போகுது, தெரிஞ்சுக்கங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு பெரிதாக மாகேக்கு கொடுக்குமாங்கிறது சந்தேகம்தான். ஆனால் மழை ஏற்கனவே பெய்து ஓய்ந்திருக்கு. இதற்கு மேல் மழைப்பொழிவு எல்லாமே புதுச்சேரியோட காரைக்கால், புதுச்சேரி, யானாம் பகுதிகளுக்கு தான் மழைப்பொழிவு இருக்குது. ஆனால் மாகேக்கு நாளையிலிருந்து கனமழைப்பொழிவு இருக்கிறது. நாளை திங்கட்கிழமை 19ஆம் தேதி மதியத்திற்கு மேல் கனமழைப்பொழிவு மாகேக்கு. தினசரி மழை தான். வரக்கூடிய 23ஆம் தேதி வரை மாகேக்கு தினசரி மதியம் தொடங்கும் மழை விடிய விடிய மழைப்பொழிவை கொடுக்கும். காலை ஓயும், காலை ஓயும். இப்படி தினசரி மழை தான். அதனைத் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழையும் தொடங்கிடும் மாகேக்கு. மாகேயை பொறுத்த வரைக்கும் தினசரி மழை தான். அது நாளையிலிருந்து தொடங்குகிறது தீவிர மழை. தென்மேற்கு பருவமழையும் வலுவான மழை. எவ்வளவு பெய்தாலும் மாகேக்கு கடலுக்குள்ளே போயிடும். ஆனால் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. தென்மேற்கு பருவமழை போல் வரக்கூடிய 22, 23ஆம் தேதியே தொடங்கும். 24, 25 தென்மேற்கு பருவமழை தொடங்கிடலாம். மாத இறுதியெல்லாம் வலுவான தென்மேற்கு பருவமழை. ஆகவே தொடர்ந்து மழைப்பொழிவு மாகேக்கு இருந்து கொண்டே இருக்கும். அடுத்தபடியாக ஏனாம் பகுதியை பார்ப்போம். ஏனாம் பகுதியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மாலை நல்ல மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. எப்பொழுதும் ஏனாமுக்கு எப்பொழுதுமே நள்ளிரவு தான் கொடுக்கும். மதியம், மாலை, அடுத்தது நள்ளிரவு. நள்ளிரவு கண்டிப்பாக இன்றைக்கு ஏனாமுக்கு மழை இருக்குது, நள்ளிரவுக்கு மழை இருக்குது. நாளை மதியம் மாலை கனமழை இருக்குது ஏனாமுக்கு. நாளை மதியம் மாலை கனமழை இருக்குது. நாளைய மறுதினம் அதே போல் நாளைய இரவு அடுத்த நாளும் கனமழை இருக்குது. காற்று சுழற்சியானது ஆந்திர எல்லையோரத்தை நோக்கி நகர்கிற காரணத்தினாலே அது வங்கக்கடலிலிருந்து குளிர்விக்கும் காற்றை கொண்டு வருகிறது. வட இந்தியாவிலிருந்து பீகார் மற்றும் அதாவது தெலுங்கானா பகுதியிலிருந்தும் சத்தீஸ்கர் பகுதியிலிருந்தும் வெப்ப நீராவி காற்று கொஞ்சம் வருகிறது. இதனால் கொஞ்சம் நேரம் தான் பெய்யும், தொடர்ந்து வந்து கொண்டே இல்லை. கொஞ்சம் கடலோரம் குவியும், ஒரு மணி நேரம் பெய்யும், ஓய்ந்து விடும். அதே போல் நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை ஒரு மணி நேரம் பெய்யும், ஓய்ந்து விடும். இப்படிப்பட்ட மழை வரக்கூடிய நாட்களில் இருக்குது, எல்லா நாளும் இருக்குது. ஆனால் நாள் முழுவதும் பெய்கிற மழை இல்லை.
மாஹேயை பொறுத்த வரைக்கும். ஆனால் காற்று சுழற்சி சரி ஏனாமை பொறுத்த வரைக்கும் நாள் முழுவதும் பெய்கிற மழை இல்லை. ஆனால் காற்று சுழற்சி ஆந்திர பிரதேச கரை நெருங்கும் பொழுது வரக்கூடிய 22ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு, தொடர் மழைப்பொழிவுலாம் இருக்குது. அதுவே பெரிய பாதிக்கிற மழையாக இருக்காது. இது அப்படியே அரபிக்கடல் நோக்கி நகரப்போகுது. நகரும் பொழுதும் தினம் 2 முறை நல்ல மழை, வலுவான மழையாக கொடுக்கும் ஏனாமுக்கு. பிறகு இந்த நிகழ்வு திரும்பவும் வங்கக்கடலுக்கு வரும். வங்கக்கடலில் மேலும் ஒரு புதிய நிகழ்வு உருவாக போகுது. இதெல்லாம் மாத இறுதியில் ஏனாம் பகுதி மழைப்பொழிவை மேலும் தீவிரப்படுத்தும். ஏனாம் பகுதி மழைப்பொழிவை மேலும் தீவிரப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக புதுச்சேரி காரைக்கால். புதுச்சேரி காரைக்காலுக்கு கடலூர் வானிலை தான் புதுச்சேரிக்கு, டெல்டா வானிலை தான் காரைக்காலுக்கு. என்ன சொல்லியிருக்கிறோம்? மழை வந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு புதுச்சேரி காரைக்காலுக்கு கண்டிப்பாக பொழிய போகுது. அந்த மழைப்பொழிவு தற்பொழுது திருவண்ணாமலை மாவட்டத்தை நெருங்கிவிட்டது. திருவண்ணாமலை மாவட்டத்தையும் தாண்டிடுச்சு. தாண்டி செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம் மாவட்டத்திற்கும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கும் இப்பொழுது பொழிய போகுது. அந்த மழைப்பொழிவு தான் இரவு புதுச்சேரிக்கு வரப்போகுது. முன்மாலையிலேயே புதுச்சேரி வந்துடும். கண்டிப்பாக இரவு புதுச்சேரி வந்துடும். அந்த மழை காரைக்காலுக்கும் நள்ளிரவுக்குள் வரும். ஆனால் இன்றைக்கு புதுச்சேரிக்கும் காரைக்காலுக்கும், காரைக்காலை விட புதுச்சேரிக்கு கனமழை இருக்குது. ஆனால் காரைக்காலுக்கு குறைவாக இருந்தாலும் அதிகாலையில் நல்ல மழை இருக்குது காரைக்காலுக்கு. இன்றைய மழையை விட்டுடுங்க. நாளையும் நாளை மறுநாளும் காரைக்கால் புதுச்சேரி ரெண்டு இடத்துக்கும் மாலை இரவு கனமழை பொழிவு இருக்குது. 19, 20, 21ஆம் தேதி 3 நாளும் மாலை இரவு நள்ளிரவு அதிகாலையில் காரைக்கால் புதுச்சேரி ரெண்டு இடத்துக்கும் 19, 20, 21 3 நாளும் கனமழை காத்திருக்கிறது. 22ஆம் தேதிக்கு கொஞ்சம் இடைவெளி கொடுத்தாலும் 23ஆம் தேதியும் மழை இருக்குது. ஆக 2 நாளைக்கு ஒரு முறை, வாரத்துக்கு 2 முறையாவது இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கினாலும் மழை பெய்யும். ஆனால் அதுக்கு முன்னாடி இப்போ காற்று சுழற்சி நெருங்கி இருக்கிற காரணத்தினால இன்றைக்கு கொஞ்ச நேரம் நல்ல மழை இருக்கும். பெரும்பாலும் நள்ளிரவு அதிகாலையில் இருக்கும். புதுச்சேரிக்கு இப்போ முன்னிரவில் இருக்குது. ஆனால் நாளை நாளை மறுநாள், அதாவது 19, 20, 21 திங்கள் செவ்வாய் புதன் 3 நாளும் மதியம் மாலை இரவு கண்டிப்பாக மாலை இரவில் கனமழை பொழிவு காத்திருக்கு புதுச்சேரி காரைக்கால் ரெண்டு இடத்துக்கும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.